Hi, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பழங்கால முறைப்படி நம்ம ஸ்கின்னை வந்து எப்படி ஒயிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஹீமோக்ளோபினை வந்து ஹீமோக்ளோபினா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது, அதை இன்க்ரீஸ் பண்ணுற மூலியமாக தான் நம்ம வந்து இந்த பிரைட்னஸை வந்து ஃபேஸில் அட்டைன் பண்ண போகிறோம். ஹீமோக்ளோபின்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம பிளட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ப ஒரு பாட்டு. அது என்ன பண்ணுன்னா உடம்புக்கு வந்து ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணிவிட்டு கொண்டு போய் எல்லா செல்ஸுக்கும் கொடுக்குறது அதோட வேலை. இந்த ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி வந்து நாளடைவு குறைஞ்சிரும். ஏன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிட்றனால இந்த கேரிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். அப்படி குறையும் போது நம்ம டல்லாக இருப்போம், ஃபேஸ் வந்து டல்லாக இருக்கும். அதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுற மூலியமாக நம்ம வந்து ஃபேஸை வந்து பிரைட் ஆக்க முடியும். அது எப்படி பிரைட் ஆக்குறதுன்னு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து நான் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நல்லா மண் சட்டி, ஒரு லிட்டர் தண்ணி பிடிக்கும். மண் சட்டியில் தான் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், மண் சட்டியில் தான் பண்ணணும். ஏன்னா பழங்கால முறைப்படி வந்து நம்ம மண் சட்டியில் பண்ணுறது தான் வந்து நமக்கு உகந்தது. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த கெட்ட இதெல்லாம் வந்து இந்த மண் வந்து உறிஞ்சிக்கும், நல்லது மட்டும்தான் வந்து மேலே இருக்கும். அதனால தான் நம்ம மண் சட்டியில் செய்கிறாங்க. சரி, இப்போ வந்து எழுபது திராட்சை எடுத்துக்கணும். இந்த மாதிரி எழுபது திராட்சை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அதை கட் பண்ணிக்குவோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எழுபது திராட்சை நம்ம இதில் கொட்டணும். இது மாதிரி உலர் திராட்சை வந்து கடைகள்லேயே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி உலர் திராட்சை தான் வாங்கணும், கருப்பு திராட்சை தான் வாங்கணும், அதாவது விதை இருக்கிறது தான் வாங்கணும். இது வந்து எழுபது திராட்சை எண்ணி போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, முப்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, அறுபத்தி ஒம்பது, எழுபது. இப்போ இது மாதிரி ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு ஐம்பது ரூபா தான் வரும் இந்த பாக்கெட்டு. நீங்கள் டூ டைம் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டர் ரிசல்ட்டுக்கு வந்து நீங்கள் செவன் டேஸ் தொடர்ந்து இது மாதிரி வச்சு குடிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இது மாதிரி ஒரு மெஷரிங் கப்பில் வந்து இது வந்து two fifty M L measuring cup. இதை வந்து நம்ம ஒன்று ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றணும். அதில் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல்லாக நம்மளுக்கு சுண்டி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் போட்டுக்குவோம். அப்போ தான் அளவு தெரியும் எங்கே இருக்குன்னு.
பார்த்திங்கன்னா இதில் டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இந்த டூ ஹண்ட்ரட் எம்எல் ஊ ஊற்றிட்டோம்னா இதில் வந்து நம்மளுக்கு அளவு எந்த இடத்துல தண்ணி இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். அதை நம்ம ஒரு லிட்ரு வச்சுருவோம் தண்ணி. அந்த ஒரு லிட்ரு தண்ணி வந்து சுண்டி வந்து கொதித்து கொதித்து சுண்டி இவ்வளோ லெவலுக்கு வரணும். இந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா நம்ம இதை எடுத்துடலாம். இதுதான் வந்து கணக்கு. சும்மா அப்ராக்சிமேட்டாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதான். ரொம்ப அக்யூரேட்டாக தேவையில்லை, பட் ஆனால் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பார்த்தாலே தெரியும். நீங்கள் ஒரு தாட்டி இதில் வச்சுட்டு பார்த்துட்டிங்கனாலே தெரியும். இப்போ மீதியை வந்து நம்ம ஒரு த்ரீ டைம்ஸ் டூ ஃபிஃப்டி ஊற்றிக்க வேண்டியதான். ஓகே, இது ஒரு டூ ஃபிஃப்டி, ஒரு டூ ஃபிஃப்டி, அரை லிட்ரு ஆயிடுச்சு. அரை லிட்ரு ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்குவோம். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூ சூப்பராக ரிசல்ட்டு. ஒன்று ஒன்று இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கொஞ்சம் சளி பிடிக்கும். வாத பித்த கப்பப்படி பார்த்திங்கன்னா பித்த உடம்புக்கு இது ஒத்துக்கும். மற்றபடி வாத உடம்புக்கு கப உடம்புக்கு சளி பிடிச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மதியம் இப்போ இதை நைட்டு எடுத்துக்கிறீங்கன்னா மதியம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சுக்கு போட்டு மதியம் குடிச்சிருங்க. சுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் ஹீட் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம நைட்டு இதை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு உடம்பு குளிர்ச்சி ஆகாது டக்குன்னு, நமக்கு சளி பிடிக்காது, அந்த தொந்தரவும் இருக்காது. அவ்வளோதான். இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு, எழுபது திராட்சை போட்டாச்சு. இந்த ஒரு லிட்டர் தண்ணி வந்து இரநூறு எம்எல்லாக சுண்டி வர வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகும் இது கொதிக்கிறதுக்கு. ஏன் ஒன் ஹவர்னால் நம்ம ஃபுல்லாக வைக்க போகிறதில்ல, சிம்மில் தான் வைக்கணும். நம்ம நம்ம கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக தான் வச்சுருக்கீங்க, சிம்மில் தான் வைக்கணும். நம்ம ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இந்த லெவலில் இருந்தாலே போதும். இந்த லெவலில் தான் இருக்கணும். இது வந்து ஒன் ஹவர் ஆகும். இந்த லெவல்லே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து கொதிஞ்சு வரத்துக்கு ஒன் ஹவர் ஆகும். ஒன் ஹவர் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஒன் ஹவர் கழிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வடிகட்டி அந்த திராட்சை வந்து ஃபுல்லாக தண்ணி குடிச்சு குடிச்சிருக்கும். அதை வந்து நான் அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து நம்ம திருப்பி எடுக்கும்போது பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இரநூறு எம்எல் வரைக்கும் சுண்டி வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த திராட்சை வந்து உள்ள ஃபுல்லாக வந்து குண்டா குண்டு குண்டாக தண்ணி குடித்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஃபுல்லாக உடச்சி விடணும், உடச்சி விடணும். இது மாதிரி ஒரு வடிகட்டி வாங்கிக்கோங்க, இரும்பில் வாங்கிக்கோங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் போட்டு நம்ம வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி போட்டு வடிகட்டிடுங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் போயிட்டு மேலே வந்து இந்த திராட்சை இப்படி நிற்கும். பாருங்க எப்படி நல்லா குண்டு குண்டாக இருக்கா. ஃபுல்லாக இது ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதை இப்போ நம்ம உடச்சி விடணும். இது மாதிரி இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு அமுக்குனிங்கன்னா தண்ணி தண்ணியாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். நல்லா நல்லா அப்படி அமுக்கி விட்டிங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிரும்.
இது சீடு உள்ள திராட்சையாக பார்த்து வாங்க, சீட்லெஸ் வாங்கிடாதீங்க, அது நல்லது கிடையாது. கருப்பு திராட்சை சீட்லெஸ், சி சி கருப்பு திராட்சை சீடு உள்ளது, அதான் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நிறையா சீட்லெஸ் வந்துருச்சு, எங்கே பார்த்தாலும் அதான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு அமுக்கி இதை வந்து நீங்கள் அப்படியே மதியமாக தயாரிச்சுக்கலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் வந்து கூட செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நைட்டு நீங்கள் படுக்க போகும்போது இதை குடிச்சிட்டு படுத்துடணும். தொடர்ந்து ஒரு இருபத்தி ஏழு நாள் குளிச்சிங்கன்னா ஹீமோகுளோபின் செம்ம பீக்கில் இருக்கும். இல்லை அவ்வளோ இது வேணான்னா நீங்கள் வா வாரத்தில் மூணு நாள் ரெகுலராக செஞ்சு செஞ்சு குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப ஹை ஆயிரும். ஒன்ஸ் ஹீமோகுளோபின் ஹை ஆயிடுச்சுன்னா நல்ல க்ளோவிங் ஸ்கின் இருக்கும். ஸ்கின்னில் ரொம்ப அப்படியே ஒரு ஒயிட்டாக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியும். நல்லா ஒயிட்டாக ஒயிட்டாயிரும் ஃபேஸ்லாம், உடம்பே வெள்ளையான மாதிரி இருக்கும் இது சாப்பிட்டிங்கன்னா. அவ்வளோதான், ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. ஓகே, இது மாதிரி நம்ம வடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஜூஸு. இதை வந்து நீங்கள் நைட்டு வந்து இப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நைட்டு வந்து நீங்கள் படுக்க போகும்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் படுக்க போகும்போது குடிச்சிட்டு படுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் அந்த ரெசிபியை பண்ணி பாருங்கள். ஒரு தேர்ட்டி டேஸ்லேயே நல்லா ரிசல்ட் இருக்கும். டுவெண்ட்டி செவன் டேஸ் தொடர்ந்து குடிச்சிங்கனாலே நல்லா ரிசல்ட் இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.